ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக ஐப்பசி மாத பலன்களை பற்றி ஆராய்வதற்காக நாங்கள் நால்வரும் வந்திருக்கின்றோம். அடியேன் சக்தி சோமையாவும் ஆஸ்ட்ரோ KS Iyengar அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் சைதை ராஜா அவர்களும் ஐப்பசி மாதத்தினுடைய கிரக நிலவரங்கள் என்னென்னங்கிறத பற்றி நம்முடைய KS Iyengar அவர்கள் சொல்லுவாங்க.
ஐயா வணக்கம். அதாவது ஐப்பசி மாதம் அப்படின்றது வந்து திருமணங்கள் நிறைந்த மாதம், எல்லா விதமான ஒரு ஏற்றமான மாதம். சூரிய பகவான் துலா ராசியில் போகக்கூடிய மாதம் ஐப்பசி மாதம். நீச்சப்படக்கூடிய நாளாக, சூரியனுக்கு நீச்சம் கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையிறது. இந்த மாதத்தின் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் பார்த்தீங்கன்னா குரு பகவானும், சுக்கிர பகவான் அஞ்சாவனமான சிம்மத்திலையும், கன்னியில வந்து கேது பகவான், துலாத்துல வந்து சூரியன், செவ்வாய் மற்றும் புதன் இந்த மூன்று கிரகங்களும். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா மகரத்தில் வக்ரம் பெற்ற சனி இந்த மாதம் ஆரம்பத்தில் இருக்கு. இந்த மாதத்தில் வரக்கூடிய கிரக சாரங்கள் பெயர்ச்சிகள் என்னென்ன, பொதுவாகவே நாங்கள் வந்து சூரியனை பேஸ் பண்ணி நாங்கள் வந்து பலன்கள் சொல்கிறோம், சௌரமானம் அப்படின்ற வகையில் சொல்கிறோம். இதனால் வந்து சூரியன், செவ்வாய், சுக்கிரன் மற்றும் புதனுடைய பெயர்ச்சிகளை வைத்து என்னென்ன பலன்கள் வருது அப்படின்றத சொல்லுவோம். இந்த மாதத்தில் பார்த்தீர்களேனால் சூரிய பகவான் 18ஆம் தேதி கார்த்தால உங்களுக்கு வந்து புரட்டாசி மாதத்திலிருந்து ஐப்பசி மாதத்திற்கு, அதாவது துலாத்திற்கு சூரிய பகவானும், சனி பகவான் வக்கரகதி நிவர்த்தி ஆகிறது வந்து தமிழ் 6ஆம் தேதி 23ஆம் தேதி, அதாவது 23/10/2023 அன்னைக்கு சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறார். ஆனால் மகரத்திலேயே தான் இருக்கார், மகரத்திலேயே இருக்கார், வக்கர நிவர்த்தி அடைகிறார். நவம்பர் 1ஆம் தேதி பார்த்தோம்னா சுக்கிர பகவான் சிம்ம ராசியிலிருந்து கன்னியா ராசிக்கு வர நீச்சப்பட்டு போறார் அந்த இடத்துல. நவம்பர் 2ஆம் தேதி பார்த்தேன்னா புத பகவான் பெயர்ச்சியாரர், விருச்சிகத்துக்கு பெயர்ச்சியாரர். இதுதான் வந்து இந்த மாசத்தினுடைய மாத பெயர்ச்சிகள்னு சொல்லக்கூடிய கிரகங்கள்ல வருது. இப்போ இந்த மாசத்தினுடைய சிறப்புகள் என்னென்ன? ஐப்பசி மாசம்னாலே கொண்டாட்டமான மாதம், எல்லா விதமான விசேஷங்களும் வரக்கூடிய மாதம். அதனால வந்து இந்த ஐப்பசி மாசத்துல என்னென்ன கொண்டாட்டங்கள் வருது, என்னென்ன விசேஷங்கள் வருது அப்படின்றத வந்து நம்ம ஐயா ஹரிஹர சர்மா ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். இப்போ இந்த மாதம் வந்தாச்சு. போன மாதம் புரட்டாசி மாதத்தில் பொறுத்தளவுக்கு இது இறைவனுக்குரிய மாதமாக இருந்துச்சு. இப்போ அடுத்து வரக்கூடிய ஐப்பசி மாதம் அப்படின்றது சுபகாரியங்கள் நிகழக்கூடிய மாதம். இப்போ இந்த மாதம் தொடங்கி அஞ்சாவது நாளே 23/10/2023 சரஸ்வதிக்கு உகந்த பூஜையும் ஆயுத பூஜையும். அதுக்கு அடுத்த நாள் 24/10/2023 23 விஜயதசமி. விஜயதசமி அப்படின்றத பொறுத்தளவுக்கு வித்யாரம்பம் நாள். வித்யாரம்பம்னா குழந்தைகளுக்கு புது கல்வி தொடங்கக்கூடிய நாள், பிறந்த குழந்தைகளுக்கு வித்யா ஆரம்பம் மாறக்கூடிய நாள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க 28/10/2023 மகா விசேஷமான நாள். என்ன அப்படின்னாக்க மகாராஜா ராஜராஜ சோழனுடைய மகா சதய திருவிழா அப்படின்றத தொடங்கக்கூடிய நாள். அன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னாக்க மகா அன்னாபிஷேகம் தொடங்கக்கூடிய நாள். அது மட்டும் இல்லாமல் அன்றைக்கே ரொம்ப நாளாக வீடு கட்டணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு வாஸ்து நாளும் அன்றைக்கி தான் இருக்குது. பொறுத்தளவுக்கு வாஸ்து நாளில் ஆரம்பிக்கும் பொழுது எந்த தடங்களும் தாமதமும் வராது. சரி சாமி, அதில் எந்த நேரத்தில் பண்ணலாம் அப்படின்னாக்கா காலையில் 6:55 மத்தியானம் காலையில் 8:25 வரையிலும் வாஸ்து நாள். அப்போ இந்த நாளில் தொடங்கக்கூடிய கட்டடங்கள் நல்லபடியாக இருக்குமா? சந்திரபடியாகவே இருக்கும். இதே 28/10 இன்னொரு விசேஷமும் வருது, சந்திர கிரகணம் வருது. ஆனால் ஒன்றே ஒன்று, இந்த சந்திர கிரகணம் நமக்கு இந்தியாவுக்கு தெரியாது, அதனால் அது பெரிய அளவுக்கு எடுத்துக்க வேண்டிய தேவையில்லை. அதுக்கு அடுத்தது நம்ம வீட்டில் உள்ள குழந்தைங்க எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய நாள் அப்படின்றது தீப ஒளி திருநாள், புத்தாடை உடுத்தக்கூடிய நாள். அது வருது 12/11/2023 தீப ஒளி திருநாள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க 13/11/2023 இன்னைக்கு பார்த்தோம்னாக்க மகா விசேஷமான நாள். இதில் வர ஐப்பசியில் வர அமாவாசை தினம். அதை தவிர எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு உண்டான கந்த சஷ்டி ஆரம்ப தினம். இதை தவிர நம்ம வீட்டில் உள்ள மகளிர்களுக்கு கேதார கௌரி விரதம் இருக்கக்கூடிய நாள் அப்படின்றதும் பார்த்தோம்னாக்க 13/11/2023. அப்போ எல்லாமே கூடி வர நாள். அப்போ இந்த மாதத்தில் உள்ள விசேஷங்களை பார்த்துட்டோம். இதுக்கப்புறம் நாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் அப்படின்றத மேஷம் முதல் மீனம் வர பார்க்கலாம்.
மேஷராசி. மேஷராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி. அஸ்வினி, பரணி, கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த ஐப்பசி மாத கிரகங்கள் இந்த மேஷராசிக்கு எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல ராசியில் குரு பகவான் இருக்கிறார். அவர் வக்ரகதியில் இருக்கார். இது உண்மையிலேயே ஒரு ப்ளஸ்ஸு. அதாவது வக்ரம் இல்லாமல் இருந்தால் அந்தணன் தனித்திருக்கையில் அவதிகள் மெத்த உண்டுன்னு சொன்னான். ஆனால் வக்ரமாக இருந்தால் டபுள்னு அர்த்தம். அப்போ அது இந்த பாசிட்டிவ் பலனை தரக்கூடிய ஒரு நிலையில் இருக்குது. மற்ற கிரகங்கள் சுக்கிரன் பார்த்தீங்கன்னு சொன்னால் 5ஆம் இடம், 6ஆம் இடம், 7ஆம் இடத்துல சூரியன் செவ்வாய் ராசிநாதனே 7ஆம் இடத்துல போய் அமர்ந்து ராசியை பார்க்குறார். இது மிக மிக சிறப்பு. தன்னம்பிக்கை, தைரியம், உத்வேகம் இருக்கக்கூடிய, ஏற்கனவே இந்த மேஷராசி அன்பர்களுக்கு எல்லாமே நம்பர் 1ன்னு சொல்லலாம். இப்போது கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக மிக சிறப்பாக இருக்கிறது. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ராசிநாதன் 7ஆம் இடத்தில் அமர்ந்து ராசியை பார்க்குறதுங்கிறது ரொம்ப சிறப்புங்க. 2ஆம் இடத்து அதிபதியான சுக்கிர பகவான் 5ஆம் இடம் 2க்கு, அதாவது 2ஆம் இடத்துக்கு 5ஆம் இடத்துல போய் அமர்ந்திருக்கிறார், 6ஆம் இடத்துல இருக்கார். அப்படின்னும்பொழுது நல்ல பண வரவு, பொருள் வரவு, வாக்கு சாதுரியத்தால் எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. பொருளாதார நிலை மிக சிறப்பாக இருக்கும். மற்றபடி 5 குடையவன் 7இல் அமர்ந்து குரு பார்வை, 5ஆம் இடத்தையும் குரு பார்க்கிறார், 7ஆம் இடத்தையும் குரு பார்க்கிறார். குலதெய்வத்தின் அனுகிரகத்தாலும் இஷ்ட தெய்வத்தின் ஆசீர்வாதத்தாலும் பிள்ளைகளுடைய தேக ஆரோக்கியம், வளர்ச்சி, கல்வி மிக மிக சிறப்பாக இருக்கும். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சூரியனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள், IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், உங்களுடைய தந்தையை சொந்த தந்தையினுடைய சொந்த பந்தங்கள் அனைவரும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். அரசாங்கத்தால் அனுகூலம், அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம் என்றே சொல்லலாம் இந்த மாதத்தை. மற்றபடி 9ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். பாக்கிய நிறைவு பெறக்கூடிய அமைப்பு, வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம் செல்லக்கூடிய அமைப்பு இருக்குது. இதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அடுத்ததாக சொல்ல இருக்கக்கூடியவர் டாக்டர் சுவாமி ஹரிஹர சர்மான்னு விளக்கமாக சொல்லுவாங்க.
ஐயா நல்லா விளக்கமாக சொன்னீங்க. மேஷராசி அப்படின்னாக்களே அங்காரகன், நல்ல கோபமும் குணமுடையவங்க மேஷராசிக்காரங்க. ராசிநாதன் ராசிக்கு 7ல் இருந்துக்கிட்டு ராசியை பார்க்குறாரு. அதை தவிர பிரகஸ்பதியான குருவும் பார்க்குறார். இதுவரை திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டிருக்கின்ற யுவதிகளுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் உண்டு. அதே போல் திருமணமாகி ரொம்ப நாளாக குழந்தை இல்லை அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு சந்தான பாக்கியம் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எப்பொழுதுமே நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க, புத்திரக்காரகன் அப்படின்றது குரு பகவானை சொல்லுவோம். அப்போ அந்த புத்திரக்காரகனுடைய 5ஆம் பார்வை 5ஆம் இடத்துல படுது. அதை தவிர 5ஆம் அதிபதி வீட்லேயும் சதசப்தம பார்வை படுது. அப்போ கண்டிப்பாக இதுவரை திருமண தடை தாமதம் ஏற்பட்டவங்களுக்கு திருமணமாகும். வம்சமிருத்தி ஆகாத தம்பதிகளுக்கு வம்சமிருத்தியும் ஆகும். இதை தவிர இதில் இன்னொரு விசேஷம் அப்படின்னாக்க, ராசியிலேயே குரு இருக்கார். இதுவரையிலும் அந்த இடத்துல ராகு இருந்தார். அந்த ராகு 8-10 மாறி அவர் குருவோட வீட்டுக்கு போயிட்டார். அப்போ அந்த ராகு கோதண்ட ராகுவாக ஆகிறாரு. ராகு அப்படின்றத பொறுத்தளவுக்கு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டில் உள்ளவங்களோட தொடர்பு ஏற்பட்டு அதன் மூலியமாக பணவரவு ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அதே போல் 12 அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் அயன சயன போகஸ்தானம். அப்போ இந்த காலகட்டங்கள் அப்படின்றது யோகமான காலமாக யோகமான காலம்னே சொல்லலாம். இதை தவிர சனி பகவானுடைய பார்வை என்னென்ன பலன்களை தருவார் அப்படின்றத பற்றி நம்மளுடைய அஸ்ட்ரோ KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அருமையான விளக்கம். அதாவது சனி பகவானை பொறுத்தவரையிலும் வக்ரகதியை வந்து இந்த மாதத்தில் வக்ரகதியிலிருந்து அவர் நிவர்த்தியாரார். அதுவே பெரிய விசேஷம். அதுவும் வந்து பார்த்தாலேனால் இந்த மாதத்தில் 10ஆம் இடத்துல வந்து சனி பகவான் 23/11க்கு வந்து அவர் வந்து 23/10 அன்றைக்கே வந்து வக்ரகதியிலேருந்து நிவர்த்தியாகி மகரத்திலேயே தான் இருக்கார், 10ஆம் இடத்துலேயே தான் இருக்கார். அதனால் வந்து தொழிலில் மிகப்பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் குரு பகவான் ராசியில் இருந்து சம சப்தமத்தில் செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால குருமங்கள யோகம் வருது. சூரிய பகவானும் சப்தமத்தில் ஐப்பசி மாதம்ன்றதுனாலையும் சிவராஜ யோகம் வருது. 5ஆம் இடமான சிம்மமும் துலாமும் பரிவர்த்தனை யோகம் பெற்று சுக்கிரனும் சூரியனும் பரிவர்த்தனை அடையிறது பெரிய விசேஷம். ஏன்னா 5, 7 அதிபதிகள் பரிவர்த்தனை யோகம் அடையிறதுனால என்ன விசேஷம் அப்படின்னா, திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் ஆகியே தீரும்.
அது தவிர காதல் திருமணம் வயப்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா 5, 7 பரிவர்த்தனை வருது. 11ஆம் அதிபதியும் 10ஆம் இடத்துல காதல் திருமணம், வீட்டில் இருக்கக்கூடிய பெற்றோர்களை கேட்டு உறுதி செய்யப்பட்டு திருமணமாகும். அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு விசேஷம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா சமசப்தமத்தை குரு பகவான் பார்க்கறதும், சப்தமாதிபதி பரிவர்த்தனையை போகிறதும், ராசியின் அதிபதி சப்தமத்தில் இருக்கிறதும் பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறது. 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களுக்கு வந்து அதீதமான ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டம். எதை எடுத்தீர்கள்னாலும் அந்த இடத்துல வந்து உங்களுடைய வெற்றி நிச்சயமாக இருக்கக்கூடிய காலகட்டம். தொழிலில் அபரிமிதமான வெற்றி கிடைக்கும். ஏன்னா 6ஆம் இடத்துல புதிய வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டம். நீங்கள் இப்போ வந்து ஏதோ ஒரு கிளரிக்கல் ஸ்டாஃபாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அடுத்த இந்த மாதம் முடியறதுக்குள்ளே உங்களுக்கு ப்ரொமோஷன் வந்து நீங்கள் மேனேஜரல் குவாலிட்டியோ இல்லை அடுத்து ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய இமீடியட் குவாலிட்டிக்கு நீங்கள் நிச்சயமாக போவீங்க. உங்களுடைய எஃபிஷியன்சி வந்து ரொம்ப அதிகமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு உங்களுடைய சீனியர் மூலியமாக பாராட்டப்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எப்போவுமே துர்கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி, ராகு, கேது இவாளெல்லாம் வந்து 6ஆம் இடத்துல இருக்கும்பொழுது பெரிய விசேஷம். ஏன்னா எந்த ஒரு விஷயமும் சரி, அதாவது பகை, எதிரி இதெல்லாம் வந்து அற்ற நிலை இருக்கும். எதிரிகள் வருவார்கள், ஆனால் நீங்கள் மட்டுமே வெற்றி பெறுவீர்கள். அதுதான் ஒரு பெரிய விசேஷம். இதில் பார்த்து இல்லையானால் இந்த மாசத்துல, அதாவது ஐப்பசி மாசத்துல பெரிய ராஜயோகத்தோடு இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இருக்குது. இப்போது இந்த ஐப்பசி மாசத்துல இருக்கக்கூடிய கிரகச்சாரங்களில் சுக்கிர பகவான் 6ஆம் நிலைக்கு போகும் பொழுது, 6ஆம் இடமான கன்னியில் நீச்சம் எடுக்கும் பொழுது மேஷராசிக்காரர்களுக்கு எந்தெந்த பலனை கொடுக்கும் அப்படின்னு ஐயா கிட்ட கேட்போம்.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக விளக்கமாக ரொம்ப அற்புதமாக 3 பேருமே சொல்லியிருக்கிறீங்க. இருந்தாலும் இப்போ வந்து எங்கிட்ட நீங்கள் கேட்ட கேள்வி, சுக்கிர பகவான் வந்து 2/11 அன்னைக்கு மாறுற போது கன்னிக்கு வந்துட்டார்னா என்ன செய்வார் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறீங்க. ரொம்ப அற்புதமான கேள்வி. அந்த கேள்விக்கு விளக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது முதல்ல வந்து பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிற போது உள்ள விவரங்களை ஐயா சொல்லிட்டாங்க. இப்போ 6ஆம் இடத்துக்கு சுக்கிரன் வரும்போது ஏற்கனவே அங்கே கேது இருக்கார். அப்போ 6ல் தீய கிரகம் இருக்கிறதும் சுபம் அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. அதே மாதிரி 10ல் வந்து சனி வக்கர நிவர்த்தி ஆனதும் வந்து தொழிலில் வந்து நல்ல விதமாக போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இப்போ சுக்கிர பகவானும் 6ஆம் இடத்துக்கு வந்துட்டார்னு சொன்னால், இந்த அதாவது சுக்கிரனுக்கு உண்டான கலைத்தொழில் சம்பந்தமாக உள்ளவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் அபரிமிதமான ஒரு உயர்ந்த நிலையை தரக்கூடிய வாய்ப்புகளை அளிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னு கேட்டால், குரு சுக்கிரன் நீச்சம் பெற்றாலும் கேதுவோடு சேர்ந்து இருக்கிற காரணத்தினால அவர் வந்து இந்த காலகட்டத்தில் இந்த சுக்கிரனுடைய தன்மைக்கு உண்டானது உள்ள அனைத்தும் நல்ல விதமாக இந்த செயல்பாட்டுக்கு வரக்கூடிய சூழ்நிலையில் உருவாக்குவார். ரெண்டாவது, 6ஆம் இடத்துல இருக்க கேதுவும் 10ஆம் இடத்துல சனியும் இருக்கிறதுனால எல்லா தொழிலும் அபிவிருத்தி அடைஞ்சு இந்த ராசிக்காரர்களுக்கு மேலும் இந்த மாதம் நல்ல யோகமான மாதமாக அமையக்கூடியதாக இருக்கும். மேற்கொண்டு நம்முடைய இந்த ராசிக்காரர்களுக்கு சில பரிகாரங்கள் என்ன செய்தால் இந்த மாதம் நன்மையாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்முடைய சைதை ராஜா ஐயா அவர்கள் சொல்லுவாங்க.
வணக்கங்க, ரொம்ப அருமையாக சொன்னீங்க. அதாவது பரிகாரம் இந்த மாதத்தில் மேஷ மாதத்துக்கு என்ன பரிகாரம் மேஷ ராசிக்கு அப்படின்னா, அதாவது சூரியன் பார்த்தேன்னா உங்களுக்கு வந்து நீச்சமாகி நீச்ச பங்கம் பெறுகிறார். அதனால் சூரிய பகவானை வழிபாடு பண்ணணும். ஆதித்ய இருதயம் சொன்னால் சிறப்பு. அதே நேரத்தில் முருகப்பெருமான் 7ல் இருந்தாலும் 7ஆம் இடம்ங்கிறதால முருகப்பெருமானை வழிபாடு பண்ணணும். கந்த சஷ்டி கவசம் சொல்லணும். குறிப்பாக இந்த காலகட்டத்தில் சிறுவாபுரி கோயிலுக்கு போயிட்டு வந்தால் ரொம்ப சிறப்பு, ரொம்ப நல்லதே நடக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். நன்றி.
இவற்றை கொடுங்க.
மேற்கொண்டு இந்த நிலையை இன்னும் சிறப்பாக ஆஸ்ட்ரோ KS Iyengar தெளிவாக சொல்வார்.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது மேஷ ராசியை பொறுத்தவரையிலும் ஒரு ஜிஸ்ட் மாதிரி சொல்லணும் அப்படின்னா, மேஷ ராசியை பொறுத்தவரையிலும் ஐப்பசி மாதம் ஒரு பெரிய ஏற்றமான மாதம். திருமணம் நிச்சயமாக கைகூடும். பரிவர்த்தனை யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பாக எல்லா விஷயத்திலும் ஏற்றம் இருக்கும். குழந்தை பிராப்தி, ரொம்ப நாளாக குழந்தைகள் இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படும். உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். ஏன்னா சமசப்தமத்தில் செவ்வாய் பகவான் ராசியே பார்க்கறதுனால உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். புதிய வேலை கிடைக்கும். தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். ஏன்னா சனி பகவான் வக்கரகதியிலிருந்து நிவர்த்தி ஆகிறது பெரிய ஏற்றம். இதை தவிர வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலம் சம்பந்தமாக நல்ல ஒரு சந்தோஷமான செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மேஷ ராசியில் இருக்கக்கூடிய இரத்த சம்பந்தப்பட்ட தொழில், அதை தவிர வந்து டாக்டர் தொழில், மருத்துவர்கள், அதுக்கப்புறம் வந்து இந்த அதாவது சீருடை பணியாளர்கள், அதாவது யூனிஃபார்ம் சர்வீசஸ், இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் இருக்கும். நாட்டை விட்டு வெளியில் போவதற்கோ ஊரை விட்டு வெளியில் போவதற்கோ வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸில் எழுதக்கூடிய குழந்தைகள் எல்லாரும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ப்ரமோஷன் மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மொத்தத்தில் இந்த மேஷ ராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் இந்த ஐப்பசி மாதம் ஒரு கோல்டன் பீரியட்னு சொல்லக்கூடிய மாதமாக இருக்கும்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.